தொள்ளாயிரத்தி முப்பது வருஷம் வரைக்கும் ஆதி பிதாக்கள் வாழ்ந்திருந்திருக்கிறாங்க. அந்த காலத்தில் ஜனம் ரட்சிக்கப்படணும் என்பதற்காக அவனுடைய பொறுமை எவ்வளவு. ஒரு மனுஷனை தொள்ளாயிரத்தி அறுபது வருஷம் வரைக்கும் உயிரோட வச்சிருந்து அவன் ரட்சிக்கப்படணும்னா கர்த்தர் அவன் மேல வச்சிருக்கிற பொறுமை எவ்வளவு. அதே நைன் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி இயர்ஸ் ஒரு மனுஷனுக்கு நைன் சிக்ஸ்டி இயர்ஸை கொடுத்துட்டு நீடிய பொறு பொறுமைன்னு சொல்றோமே, அவன் நைன் சிக்ஸ்டி இயர்ஸுக்குள்ளால அவன் ரட்சிக்கப்படணும்னா நைன் சிக்ஸ்டி இயர்ஸ் கொடுத்தவரும் அவ்வளவு நாள் அவருக்கு அவனுக்காக வெயிட் பண்ணணும். ஏன்னா கொடுத்துட்டாரு, திடீர்னு எண்பது எண்ணூறு ஆகுது. அப்ப அவருடைய பொறுமை என்ன ஆகுது அவன்கிட்ட, அப்ப குறையுது. அப்போ என்ன நடக்குதுன்னா, ஏன் குறைச்சாரு இதை? எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், இது எதனால குறைச்சாரு, என்னப்பா ஆண்டவர் ஏன் இதை குறைச்சாரு? அது குறைக்க வேண்டிய காலங்கள் அவருடைய குமாரன் வருகைக்கு அடையாளமா இருக்குது. குமாரன் வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாயிரம் ஆண்டுகள் மேல ஆயிப்போச்சு. ரெண்டாயிரம் ஆண்டுகள் மேல ஆனோடனே இப்போ ஆவரேஜ் டேஸ் எப்படி மாறுதுன்னா எழுபது அறுபது ஆயிடுச்சு. அவர் அல்லவா காலங்கள், என் காலங்கள் உமது கை கரத்தில் இருக்கிறது என்று போட்டிருக்கிறது. குமாரன் வந்த நாளிலிருந்து திரும்ப குமாரன் மேகத்தில் வருகிற நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்துக்கு பெயர் கடைசி காலம். பங்கு பங்காக வகை வகையாக பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி காலத்தில் தேவன் தம்முடைய குமாரனை கொண்டு திருவுளம் பற்றினார். அந்த காலம் என்று பெயர் starting of the last days. அந்த குமாரன் வந்த நாள் என்னது? அந்த கடைசி காலத்துடைய ஆரம்பம். அந்த கடைசி காலத்தினுடைய எண்டு முடிவு எப்போன்னா அவர் மறுபடியும் மேகத்தில் வரும் பொழுது அது முடிவு. அப்ப இடைப்பட்ட காலம் எல்லாம் கடைசி காலம்தான். வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்திலே வருவார், தாமதம் பண்ணார் என்று எழுதியிருக்கிறது. அவர் எல்லாரும் ரட்சிப்படையும்படிக்கு எல்லாரும் மேலும் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். குமாரன் கொடுக்கப்படுறதுக்கு முன்னால் ஆரம்பத்துல மனுஷனை உண்டாக்குனதுல இருந்து பொறுமையா இருந்தார். காலம் குறைஞ்சிக்கிட்டே வந்தது, குறைச்சிட்டே வந்தார், குறைச்சிட்டே வந்தார். எதை காட்டுதுன்னா, உனக்கு நிறைய சொல்லிட்டேன், தீர்மானம் எடுக்கிறது உன்னுடைய காரியம், ஒழுங்கா சீக்கிரமா தீர்மானம் எடுத்துக்கொள், என் குமாரன் வரப்போகிறார். நாலு விரற்கடை அளவாக்கினீர்னு சொல்லப்பட்டது. மோசே சொல்லும் பொழுது பலத்தின் மிகுதினால் எண்பது, சரி பலத்தின் மிகுதியை வச்சுக்கிட்டாலும் கூட இங்க நாலு, அங்க எண்பது, எண்பதை நாலால நீங்க டிவைட் பண்ணீங்கன்னா இருபது கிடைக்கும். ஒரு நாலு இருபது வாழ்க்கையில கொடுக்கிறார் கர்த்தர். நீங்க எந்த இருபதுல இருக்கிறீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும், உங்க வயசுக்கு ஏத்த மாதிரி. அந்த ஆண்டவர் பாருங்க, அதை குறைச்சி குமாரன் வந்ததுக்கு அப்புறம் உனக்கு அதிக நேரம் கொடுக்கப்பட முடியாது. ஏன்னா குமாரனே வந்து திருவுளம் பட்டினதுக்கு அப்புறம் ஏன்டா உனக்கு தொள்ளாயிரத்தி அறுபது வருஷம்னு கேட்டார். அவர் சத்திய தேவன் தெரிஞ்சுட்டு டப்புன்னு உள்ள வந்தீன்னா அவர் இருக்கிற இடத்துல போய் நீ வாழலாம் நித்திய காலமாய். சத்திய தெய்வமாம் இயேசு கிறிஸ்து உங்களை ரட்சிக்க வந்த அவரை பார், அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் இருக்கிற இடம் வெளிச்சம், பரலோகத்தில் சேரலாம். இன்று ரட்சிப்பின் நாள், இன்று அனுகிரக நாள்.